Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம காவேரி ஒரு வழியாக நம்ம விஜயை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. காவேரியை பார்த்த விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். காவேரி நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் என் புருஷன் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னதுமே, காவேரி சும்மா விளையாடாத காவேரி, எதுக்காக என்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்துலேயே நீ என்னை விட்டுட்டு போயிடுவல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் உங்களை நான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு சைடு யோசிக்கிறாங்க குழந்தைய பற்றி. இங்கே பாரு காவேரி, இப்போ தான் உனக்கு அம்மா போட்டு சரியாக இருக்குது, திரும்பவும் நீ என்னை பார்த்துக்க போய் அதுக்கப்புறம் எனக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாமே உனக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க, பாப்பாவுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், நீ வேண்டாம் காவேரி, நீ போ வீட்டுக்கே போ, நான் பார்த்துக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது, நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, உங்களை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, பாப்பாவுமே நல்லா ஆரோக்கியமாக தான் இருப்பா சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காவேரி இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்க்காக சாப்பிட்றதுக்கு சில ஃபுட்டெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது இந்த கஞ்சி குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேப்பிலை அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் வீட்டுக்கு போய் வெளியெல்லாம் கட்டி விட்டுற இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அவங்க அம்மா அவங்களுக்காக என்ன பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே இங்கே விஜய்க்காக நம்ம காவேரி பண்ணுறாங்க. காவேரி வந்து நம்ம விஜயை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே காவேரி பிடிச்சிருக்கு. காவேரி நீ என் பொண்டாட்டியை கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், என்னமோ நான் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து அப்பளம் பிஸ்னஸை பற்றி பேசுகிறாங்க. ஏங்க நம்ம வெளியில் ஒரு கடை பார்த்து அங்கே அப்பளம் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுங்க, அதை பற்றி அத்தை இன்றைக்கி தான் பேசினாங்க, நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்டிப்பாக காவேரி, நீ கேட்காமவே நான் உதவி செய்ய ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் நான் என்ன உதவி செய்ய வந்தாலுமே இல்லை வேண்டாம் வேண்டான்னு சொல்லி சொல்லிடுற, இப்போது வாயை திறந்து கேட்டுக்கிற, நான் இதை பண்ணாமல் விடுவானா, கண்டிப்பாக எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்கணுமேன்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் சாரதா வந்து நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க அம்மாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், உங்கள் அம்மா எப்போவுமே நம்ம நம்மளுக்குள்ள அதாவது நம்ம ஏதாவது டீப்பாக பேசிக்கிட்டு இருப்போம், அப்போ தான் கரெக்டாக நம்மளை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்காகவே கால் பண்ணுவாங்க. அதான் இந்த பூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரின்னு ஒரு டைலாக்கெல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி, என்னங்க நீங்கள் என் அம்மாவை கரடின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை காவேரி சும்மா தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி இருங்க நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கால் அட்டன் பண்ணி, ஆ சொல்லுமா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணுறனோ நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன அங்கே தங்கறதுக்கெல்லாம் ரூம் கொடுத்துருக்காங்களா? நீ பத்திரமா இருந்துப்ப இல்லை, இல்லைன்னா நான் வந்து உன் கூட இருக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம காவேரியோ இங்கே பாருமா, நீ என் கூட வந்து இருந்த அப்படின்னா கங்காக்காவை யார் பார்த்துக்குவா? அம்மா என்னை நான் பார்த்துக்குவேன், நான் பத்திரமா இருந்துக்குவேன், நீ என்னை பற்றி நினச்சி கவலையே படாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை புள்ளையே இம்புட்டு தூரமாக அனுப்பி வச்சுருக்கேன்டி, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது, உன் நினப்பாவே இருக்குடி. சரி சரி காவேரி சீக்கிரமாகவே கற்றுக்கிட்டு நீ வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நான் இங்கேயே என்ன டேராவா போட போகிறேன், கண்டிப்பாக வந்துடுறேம்மா, ஒன் வீக் தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரிடி அம்மா சாப்பிட்டியா, நீயே சமைக்கணுமா இல்லை ஏதாவது அங்கே கேன்டீன் ஏதாவது இருக்காடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு ஆமாம் ஆமாம் இங்கெல்லாம் கேன்டீன் எங்கே இருக்குது, நாங்களே தான் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி வாய்ஸை விட்டுடுறாங்க. உடனே நம்ம கா நம்ம சாரதா இருந்துட்டு என்னடி பக்கம் ஆம்பளை வாய்ஸ் கேட்குது? அம்மா ஆம்பளை பொம்பளைன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே இருக்காங்க, எனக்கு நிறைய லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்கம்மா, அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ சும்மா அதை இதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, நீ ஃபோனை வைம்மா, நான் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் என்னடி இந்த நேரத்தில் கூட வேலை இருக்கா, இப்போது ஆறு மணிக்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆறு மணிக்கு விட்டுடுவாங்கம்மா, இன்றைக்கி கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ப்ராசஸா? அதாம்மா எனக்கு சொல்லி கொடுத்த கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது அந்த வேலை முழுசாக முடியல, அதான் ஒரு பத்து நிமிஷத்தில் அவ்வளோதான் நான் ரூமுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிடி, சரி பத்திரமா இருடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. சாரதா இங்கே கங்கா கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்னமோ காவேரி எவ்வளோ தூரம் போயிருக்கா, அதெல்லாம் அவளுக்கு தேவையா? இப்போ தான் அம்மா போட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு நல்லாயி வந்தது, ஆனால் இப்போ திரும்பவும் ஏதோ ஒரு வேலை விஷயமா போயிடுறா, வேலை வேலைன்னு சொல்லி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறா காவேரி, ஆனால் அவள் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க மாட்டேங்கிறாடி இவ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து காவேரி நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கங்காவுமே ஆமாம்மா எனக்குமே அதே கஷ்டமாக தான் இருக்குது, நம்ம வீட்டுக்காக காவேரி எவ்வளவோ பண்ணுறா, ஆனால் அவள் வாழ்க்கையை கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்ணிலா வேற ஹாஸ்பிட்டலில் போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. இந்த பசுபதி வெண்ணிலாவை கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டு எல்லா பழியும் விஜய் மேலே தூக்கி போடணும்னு நினைக்கிறான். இவன் இருக்கிற வரைக்கும் யாருமே நல்லா இருக்க முடியாது, அவனை ஃபஸ்ட்டு லைஃப் லாங் ஜெயிலில் தூக்கி போடணுமா, அப்போ தான் எல்லாருமே நிம்மதியாக இருக்க முடியும். பாவம் வெண்ணிலா, அவளுக்கு அப்பா அம்மா கூட இல்லை, அவளை போயிட்டு கொலை பண்ணணும்னு நினச்சிருக்கான், பாவி பாவி, அவன்லாம் நல்லா இருக்கவே இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எப்படியோடி காவேரியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஆனால் அவள் வாழ்க்கை என்னைக்கு சரியாக வருது, அவள் வாழ்க்கையை பற்றி என்னதான் முடிவு எடுத்து வச்சிருக்கானே தெரியலடி அப்படின்ற மாதிரி சாரதா வந்து கங்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கங்காவுமே அவங்கள பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து நம்ம கங்காவுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாடி குடிடி, நீ அதவே நினச்சிக்கிட்டு இருக்க போகிற, வயிற்றுல இருக்க குழந்தையும் ஆரோக்கியமாக வளரணும்ல, நீ எதையும் கண்டதெல்லாம் போட்டு நினச்சி குழப்பிக்காத சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் வந்து டைலர் கடையில் தான் இருக்காங்க. நிறைய பேருது துணி வந்து கொடுக்கணும். அதனால் கங்காவுக்கு கால் பண்ணி, கங்கா நான் நைட்டுக்கு வரமாட்டேன் கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கங்கா இருந்துட்டு, ஏங்க என்னங்க ஆச்சு, நீங்கள் வேலையோட வீட்டுக்கு வாங்க, வேலை இருந்தாலுமே காலையில் பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை கங்கா, நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு பேருது ட்ரெஸ்ஸு நாளைக்கு காலையில் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், அதனால் நைட் ஃபுல்லாக நான் உட்காந்து ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணாதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள், சரிங்க நானும் கிளம்பி வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன கங்கா மாசமாக இருக்குது, அது கவனம் இருக்கா இல்லையா உனக்கு, நீ வீட்டிலே இரு, நான் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க அங்கே பசுபதி இது வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாங்கங்க, நீங்கள் பத்திரமா இருப்பீங்கள்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கங்கா, நிவினுமே என் கூட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனும் நிவினும் பேசிக்கிட்டே அதுக்கப்புறம் குமரன் வந்து துணி தைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் யமுனா வந்து, என்ன நிவின் இன்னுமே வீட்டுக்கு வரல, ஒருவேளை அந்த காவேரி கூட எங்கேயாச்சும் போயிருப்பாரோ, அது மட்டும் இல்லாமல் காவேரி அக்கா எங்கேயோ ஏதோ கற்றுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா, ஒரு வேளை அக்கா தனியாக இருக்குவா, இந்த நிவினும் போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தப்பான ஒரு எண்ணத்தை கொண்டு வராங்க அவங்க மைண்ட்குள்ளே. உடனே இங்கே நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் நிவின் வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. யமுனாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது, என்ன இவர் கால் பண்ணால் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திரும்பவும் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எதுக்காக இவ கால் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு அட்டன் பண்ணுறாங்க. என்ன வேணும் உனக்கு, எதுக்காக விடாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியாக விட மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னங்க நீங்கள் இப்படி கோவப்படுறீங்க, இங்கே பாருங்க நிவின், நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, டைமு இப்போது எட்டு மணிக்கு மேலே ஆகுது, நீங்கள் எப்போ வருவீங்க, உங்களுக்காக நான் சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாரு யமுனா, நான் இன்றைக்கி நைட்டு வரமாட்டேன், நீ சாப்பிட்டு தூங்கு, எனக்காக வெயிட் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே யமுனாவுக்கு அப்படியே மண்டைக்குள்ளே போட்டு என்னென்னமோ குழம்புது. காவேரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஊர் சுற்றுவாங்களோ இல்லை ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்டே பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை அவங்க மண்டைக்குள்ளே. உடனே கோவமா, இங்கே பாருங்கள் நைட்டு வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, அப்படி என்ன வேலை இருக்குது, எங்கே தங்க போகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நம்ம நிவினுமே இங்கே பாரு, அதை பற்றி நீ எதுவுமே கேட்கக்கூடாது, உனக்கு அதில் எந்த வேலையும் கிடையாது, எனக்கு வெளியே வேலை இருக்குது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. யமுனாவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. இவர் கண்டிப்பாக அந்த காவேரியை தான் பார்க்க போவார். இந்த காவேரி அக்காவுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லை. விஜய் மாமாவுக்கு துரோகம் பண்ணுறா. அது மட்டும் இல்லாமல் கூட பிறந்த தங்கச்சி வாழ்க்கையவே கெடுக்கணும்னு நினைக்கிறா. இவெல்லாம் மனுஷியா அப்படின்ற மாதிரி காவேரி வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே காவேரிக்கு கால் பண்ணி, அக்கா நீ எங்கே இருக்க, உன் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜயை பார்க்குறாங்க. விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி என்ன குறுகுறுன்னு பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க யமுனா ஃபோன் பண்ணி உன் பக்கத்தில் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறா, என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன சொல்கிறது, என் புருஷன் கூட இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டவே வேண்டாம், யமுனா அம்மா கிட்ட சொல்லிடுவா, நான் பேசிக்கிறேன், நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் யமுனா எதுக்காக அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லைங்கா, சும்மா தான், நீ போய் சேர்ந்துட்டியா பத்திரமா இருக்கியான்றதுக்காக தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், சரி கூட யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அதுவா என் கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே எங்கள் யமுனாவுக்கு சந்தேகம் தான் வருது. அக்கா பொய் சொல்லாத, அங்கே நிவின் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏன் யமுனா நான் பொய் சொல்ல போகிறேன், நிவினெல்லாம் இங்கே வர கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே யமுனா இருந்துட்டு உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. காவேரிக்கும் ஒன்றுமே புரியல, எதுக்காக இவ ஃபோன் பண்ணா, எதுக்காக நிவின் கூட இருக்காரான்னு சொல்லி கேட்டான்னு சொல்லி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி யோசிக்க ஆரம்பிச்சிட்ட, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லைங்க, நிவின் எது இங்கே வந்தாரான்னு சொல்லி கேட்குறா, எதுக்காக கேட்குறான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம யமுனாவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. இந்த நிவின் ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணுறாரு, இதை சும்மாவே விடக்கூடாது, ஒரு வேளை குமரன் மாமாவுக்கு கால் பண்ணி கேட்டால் என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு கால் பண்ணி, மாமா நிவின்னை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா அவன் என் கூட தான் இருக்கான், ஏன் உன்கிட்ட சொல்லலையா, நைட்டுக்கு நாங்கள் கடையிலே தான் இருக்க போகிறோம், கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதான் நிவினுமே என் கூடவே இருக்கேன்னு சொல்லி சொன்னான் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் எங்கள் யமுனாவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, அப்பாடின்ற மாதிரி இருக்குது. அதுவா மாமா என்கிட்ட அவர் சொல்லவே இல்லை, சரி மாமா இருக்கட்டும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும், ச சொல்லி யமுனா நான் வேணால் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை மாமா நீங்கள் தனியாக தானே இருக்கீங்க, இருக்கட்டும் அதில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ யமுனாவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. சரி கொஞ்ச நேரம் படிப்போம், அதுக்கப்புறம் நம்ம படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜய் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காலையிலே எழுந்து வீடெல்லாம் கூட்டி, அதாவது விஜய்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில ஃபுட்டெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விஜய் வந்து காஃபி கொடுக்கறதுக்காக எழுப்புறாங்க.
எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கா நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி என்னடி பண்ணுற நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க பண்ணுற, இப்போ காஃபி கொடுக்குறவங்களுக்கு இந்தாங்க காஃபி எந்திரிச்சு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன காவேரி நீ ஏன் காலையிலேயே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நான் தான் செய்ய முடியும், இங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு காவேரி, உனக்கு கஷ்டமாக இருக்கும், வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் நீ எப்படி செய்வ, உன்னால் முடியலன்னா சொல்லு காவேரி, நம்ம ஒரு ஆள் வச்சுடுவோம், ஒன் வீக்குக்கு நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம், ஒருத்தர் யாராவது வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க நம்ம ரெண்டு பேருமே தனியாக தான் இருக்கோம், அவங்க எதுக்காக டிஸ்டர்பன்ஸாக, வேண்டவே வேண்டாம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாக காவேரியை ஹக் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே போலீஸ் வந்து அந்த விஜயை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக தேடுறாங்க. விஜய் வந்து நம்ம போலீஸ் கண்ணில் மாட்டவே இல்லை. ஏன்னா இவங்க ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்க, இந்த விஷயம் வந்து போலீஸ்க்கு தெரியாது. தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தான் போட போகிறாங்க. ஏன்னா விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, ஆனால் எல்லாருமே விஜய் மேலே தான் தப்பு இருக்குது, விஜயை தான் அரெஸ்ட் பண்ணி இது போலீஸ் அதாவது ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா அவங்க வீட்டுக்குமே வராங்க. இங்கே பாருமா, இந்த பக்கம் விஜய் இது வந்தாரா, சரிம்மா உங்கள் பொண்ணு எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே நம்ம சாரதா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரு வேலை விஷயமா அவள் வெளியூருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன வெளியூருக்கா, அப்போது அந்த விஜய் கூட தான் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கா உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அப்போ தான் குமரன் வராங்க. இங்கே பாருங்கள் சார், அடிக்கடிக்கு வந்து நீங்கள் இங்கே விசாரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, விஜய் எங்கே இருக்காருன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போது வீட்டில் இருக்கிறவங்க பொம்பளைங்க கிட்டலாம் தயவு செஞ்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து அதை இதை பேசி போலீஸை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. சாரதா வந்து குமரன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன தம்பி இதெல்லாம், அப்பப்போ போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க, மாமியுமே என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற போர்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, ஏன் ஒரே அசிங்கமாக போச்சுங்க இந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, அந்த பசுபதி தான் எல்லாத்துக்குமே காரணம், அந்த பசுபதி தான் காரணம்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட போலீஸ்கிட்ட நிரூபிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, நமக்கும் எந்த ஒரு பெ கெட்ட பேருமே கிடையாது. இந்த பசுபதி தான் எல்லா திருட்டு வேலையும் பண்ணிட்டு இப்போது தலைமறைவாக இருக்கான் அவனுமே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம டாக்டர் வந்து வெண்ணிலாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. வெண்ணிலா லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்க மாதிரி தோணுது. உடனே நர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, இவங்களோட ரிலேஷன் யாராச்சும் யாராவது நம்பர் இருந்ததுன்னா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க சிஸ் சரிங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர் வந்து டாக்டர்கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியோட நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து சிஸ்டர் பேசுகிறோம், வெண்ணிலா லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட்டு இருக்குது, நீங்கள் யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமான்னு சொல்லிட்டு காவேரி கிட்டே கேட்குறாங்க. காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோ நான் கண்டிப்பாக வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே ரொம்பவே சந்தோஷமாக விஜய்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க வெண்ணிலாவுக்கு லைட்டாக கான்ஷியஸ் வந்திருக்க மாதிரி இருக்கான், நர்ஸ் கால் பண்ணி இப்போ தான் சொன்னாங்க, யாராவது வர முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இப்போது என்னால் போக முடியாதுங்க, வேணா நம்ம நிவனையும் குமரன் மாமாவையும் அனுப்பி வைக்கலாமா, என்ன நிலவரம் ஏதுன்னு சொல்லிட்டு இங்கே அவங்க கேட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம விஜயுமே ஆ சரி காவேரி நீ ஃபோன் பண்ணி சொல்லு, இல்லைன்னா நான் சொல்லட்டு வா அப்படி சொல்லி கேட்கவும், இல்லைங்க நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து இங்கே நிவனுக்கு கால் பண்ணுறாங்க. நிவன் காவேரி எதுக்காக இப்போது கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் உட்காந்து காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லு காவேரி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க டைமில் கரெக்டாக யமுனா வந்து வாட்ச் பண்ணுறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம காவேரி சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் வந்துருச்சா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சுட்டு வாங்க, அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் வந்துருச்சுன்ற விஷயம் பசுபதிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலாவை ஏதாவது பண்ணணும்னு நினைப்பான், நீங்கள் கூடவே இருந்து கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம நிவினுமே காவேரி நீ கவலையே படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ ரிலாக்ஸ் ஆயிரு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்ட நம்ம யமுனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. உடனே நிவின் கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்னங்க நீங்கள் எப்போ பாரு காவேரி அக்கா கூட பேசிக்கிட்டே இருக்கீங்க, இப்போவும் அவ கூட தான் பேசுனீங்க, அப்படி என்ன பேசுறீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க, என்னத்தை பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு யமுனா எப்போவுமே நீ சந்தேக புத்தியோடையே என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல, எப்போவுமே நான் தப்பான ஒரு குறுக்கு வழியில் போகவே மாட்டேன், புரியுதா, உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், லாஸ்ட் வரைக்கும் நீ தான் என் பொண்டாட்டி, தயவு செஞ்சு என்னை சந்தேக பார்வையில் பார்க்காத, அது என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நிவின் வந்து குமரனை பார்க்கறதுக்காக கடைக்கு போயிடுறாங்க. குமரன் கிட்ட சொல்கிறாங்க, காவேரி போயிட்டு இப்படி ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலாவை பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம நிவினும் குமரனும் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. அங்கே டாக்டர் கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் லைட்டாக வந்துருச்சு, கண்டிப்பாக அவங்க எந்திரிச்சு உட்காந்து பேசுறதுக்குமே நிறையவே வாய்ப்பு இருக்குது, நீங்கள் யாராவது கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் வீக்குக்கு மேலே இவங்க இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு யாருமே பில் பே பண்ணவே இல்லை, எப்படியுமே ஒரு நாலு லட்ச ரூபா இப்போ பில் பே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே குமரனுமே, அதாவது குமரன்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, நிவின் அதாவது குமரன் வந்து யோசிக்கிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு கண்டிப்பாக பே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினே வெண்ணிலாவுக்காக நாலு லட்ச ரூபா பணத்தை பே பண்ணுறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு நிவினே உங்ககிட்ட அம்புட்டு பணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், இருக்குண்ணே அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா கிட்ட போயிட்டு நம்ம நிவின் வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் கை காலெல்லாம் அசைக்கிறாங்க. லைட்டாக அவங்களுக்கு முழிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வெண்ணிலா வந்து எந்திரிச்சு உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிவினுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா நீங்கள் பேசுகிறீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் கவலையே படாதீங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது. உங்களை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டது இந்த பசுபதி தான் எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா வந்து எந்திரிச்சு உட்காந்ததுமே உடனே டாக்டர் வந்து போலீஸ்க்குமே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட், ஒரு அதாவது கொலை கேஸுன்ற மாதிரி தான். அதனால் என்ன நடந்தாலுமே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸு அதுக்கப்புறம் ப்ரெஸ்காரங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் வந்து வெண்ணிலா கிட்ட விசாரிக்கிறாங்க. இங்கே பாருமா, விஜய் அதாவது விஜய் கிடைக்கல, விஜய் பண்ண டார்ச்சரால் தான் நீ வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு நீ ஏன் தற்கொலை முயற்சி பண்ணியாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் கேட்கவும் வெண்ணிலா இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, நான் தற்கொலை முயற்சி பண்ணவே இல்லை, என்னை மாடியிலேருந்து நூக்கி விட்டது பசுபதி தான், என்னை கொலை பண்ண பார்த்தது பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே அதாவது யார் மேலே தப்பு இருக்குன்ற விஷயத்த போலீஸ்கிட்ட வெண்ணிலா அவங்க வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. இங்கே ப்ரெஸ்காரங்களுமே அதை எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிறாங்க. இப்போது நம்ம போலீஸ்க்கு தெரிஞ்சிருது விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லாத்துக்குமே காரணம் இந்த பசுபதி தான். இந்த பசுபதியை ஜெயிலில் போட்டால் திரும்ப வெளியவே விடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு போலீஸ்க்கு எங்கள் பசுபதி மேலே பயங்கர கோவம் வருது. ப்ரெஸ்காரங்க இருந்துட்டு இப்போது வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் வெண்ணிலா, நீங்கள் இப்போது விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழட்டும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இப்போ எந்த ம மனசு அதாவது எந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, என்ன யோசிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு விஜய் வாழ்க்கையில் நான் இனிமேல் தலையிட போகிறது கிடையாது, விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு தான் இப்போது நான் நினைக்கிறேன். இந்த பசுபதியை வந்து நான் நம்பி போனேன், ஆனால் என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டான், கொஞ்சம் விட்டுருந்தா நான் செத்து போயிருப்பேன். எப்படியோ யார் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துனது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, இப்போது நான் உயிரோடு இருக்கேன். இனிமே விஜய்க்கு அதாவது விஜய்க்கு எந்த ஒரு என்னால் பிரச்சனை எதுவுமே வராது, அவரோட வாழ்க்கையில் நான் தலையிடவும் மாட்டேன், அவர் வாழ்க்கையை அவர் பார்த்துக்கிட்டும், என்னுடைய லைஃப்பை நான் மூ அதாவது என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி நம்ம வெண்ணிலா வந்து வாக்குமூலம், அதாவது அவங்க மனசில் என்ன இருக்குது, இனிமேல் என்ன நடக்க போகுது நான் தன்னோட வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ப்ரெஸ்காரங்க முன்னாடியே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ப்ரெஸ்காரங்க எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிறாங்க. இங்கே நம்ம போலீஸ் வந்து பசுபதியை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க.
இப்போது வெண்ணிலா பேசுனது எல்லாத்தையுமே நியூஸில் விடுறாங்க. இங்கே சாரதா குடும்பம் எல்லாருமே பார்க்குறாங்க. கங்கா பார்த்துட்டு, அம்மா பாத்தியம்மா, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லையா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசுபதி தான்ற விஷயத்த வெண்ணிலா அவ வாயாலே சொல்லிட்டா. இனிமே விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, காவேரி விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும், அவங்க வாழ்க்கைக்குள்ளே போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக வெண்ணிலா அவ வாயாலே சொல்லிட்டா. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா, இத்தனை நாளாக காவேரியோட வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி நினச்சி தவிச்சுக்கிட்டு இருந்தோம். இனிமே காவேரி வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அவளோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே தாம்மா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து சாரதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த நியூஸ் எல்லாமே ஃபோனு அதுக்கப்புறம் டிவின்னு எல்லா இடத்துலையுமே பரவி விடுறாங்க. எங்கள் விஜயும் காவேரியுமே பார்க்குறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க விஜயும் காவேரியும். இப்போது நம்ம விஜய் சொல்கிறாங்க, காவேரி இப்போது வெண்ணிலாவை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் போகக்கூடாதுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்குமே இன்ஃபெக்ஷன் ஆகும், உங்களுக்கு சரியாகட்டும், அது வரைக்கும் நிவினையும் குமரன் மாமாவையும் வெண்ணிலாவை பத்திரமா பார்த்துக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. இப்போது காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷம். விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இதுக்கப்புறம் நீங்களும் நானும் பிரியவே முடியாது. அம்மாவுமே இப்போது நியூஸ் எல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அம்மாவே நம்ம ரெண்டு பேருமே ஒன்று சேர்த்து வைப்பாங்க. நீங்கள் நான் நம்ம குழந்த தாத்தா பாட்டின்னு எல்லாருமே இனிமேல் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து விஜயும் காவேரி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட கேட்கவும், நிவினுமே அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நிவினுக்கு அம்மா போட்டிருக்கு, அதனால் அவர் எங்கேயோ ஃபா ஃபார்ம் ஹவுஸில் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம வெண்ணிலா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க, அம்மா போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனும் வெண்ணிலாவும் காவேரியும் விஜயும் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. எங்கள் வெண்ணிலா வந்து விஜயை பார்க்குறாங்க. விஜய் என்னை மன்னிச்சிருங்க விஜய், உங்களுக்கே நான் துரோகம் பண்ணிட்டேன், நீங்கள் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் நான் மறந்துட்டு உங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டேன். ஆனால் எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சு பண்ணல. என்ன ஒன்றுனா நான் லவ் பண்ணவர் எனக்கு கிடைக்கணுன்ற ஒரு ஆசையில் தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பசுபதி என்னென்னமோ சொன்னான், அவன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நான் இப்போ அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடினது ரொம்ப தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். என்னை கொலை பண்ணவே பார்த்துட்டான் அவன் பாவி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, நீ எதை நினச்சுமே கவலைப்படாத, எப்போவுமே உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. உனக்கு என்ன வேணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீ என்கிட்ட கேட்கலாம் வெண்ணிலா, தயக்கம் இல்லாமல் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்ணிலா வந்து விஜயோட கையையும் நம்ம காவேரியோட கையையும் பிடிச்சி, ரெண்டு பேரும் நீ ஒன்றா தான் இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. விஜய்க்கும் காவேரிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எங்கள் நிவினுக்குமே அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. இப் அதாவது நிவினாலுமே நம்ம காவேரியும் விஜய்யும், அதாவது முக்கியமாக நிவின் வந்து யமுனா கிட்ட கான்ட்ராக்ட் விஷயத்த சொன்னதுனால தான் யமுனா அவங்க அம்மா கிட்ட சொல்லி இப்படி நிறைய பிரச்சனை வந்துடுச்சு. ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு காரணம்னா, அதாவது நம்ம நிவினுமே விஜயும் காவேரியும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமாயிட்டாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுனால நம்ம நிவின் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம குமரனுமே காவேரி இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சாரதா குடும்பத்துக்கிட்டேயும் தாத்தா பாட்டிக்கிட்டேயும் எல்லார்கிட்டேயும் சொன்னால் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.